நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா தஞ்சாவூர் வல்லம் ஏகவுரி அம்மன் கோவிலில் ஹெச் டூ ஓ அப்படின்னு ஒரு படத்தோட சினிமா ஷூட்டிங்கில் இருக்கோம். அதோட சினிமா பூஜை வந்து அந்த ஏகவுரி அம்மன் கோவிலில் வந்து நடந்துகிட்ருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். டைரக்டர்ஸ், மியூசிக் டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. நம்ம தொடர்ந்து ட்ராவல் பண்ணுவோம். இங்கே என்ன சுதாரணே அப்படி இருக்கண்ணே. இப்போ வந்து தஞ்சாவூர் வல்லம் ஏகவுரி அம்மன் கோவிலில் ஹெச் ஜீரோ டூ அப்படிங்கிற படத்தோட பூமி பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம Thanjai Murali யூடியூப் சேனலில் எல்லாருமே இந்த நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து நம்ம கண்டென்ட்குள்ளே போய்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே, இந்த ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாருமே ஐடி கார்ட்ஸ், வேட்டி, அது கல்ச்சுரலாக வேட்டி ஷர்ட்டில் எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. தஞ்சாவூர் ஏகவுரி அம்மன் கோயிலில் நடக்கக்கூடிய ஒரு புது படத்தோட சினிமா பூஜை. படத்துக்கு பேர் வைக்கல, வச்சோன்னு சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம வந்து கண்டென்ட்டை பார்த்துக்கிட்டே இருங்க, ட்ராவல் பண்ணுவோம்.
தாய்மான கழுத்துல உள்ள கார்ல போட்டுருக்கூடாது.
இப்போ வந்து அந்த ஜீரோ டூங்கிற படத்தோட அந்த பூஜை வந்து ஆரம்பமாகிவிட்டது. அந்த மாலை வச்சுட்டு வேட்டி ஷர்ட்டில் இருக்கிறது அந்த படத்தோட டைரக்டர். பேர் நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த படத்தோட டைரக்டர் பேர் வந்து தினேஷ் கலைச்செல்வன். ஜீரோ டூ அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. படத்தோட பேர் வந்து மறுபடியும் சொல்கிறேன். அதான் ஏற்றுக்கிறேன் ஏற்றுக்கிறேன் ஓகேண்ணே.
முன்னாடி ஃப்ரண்ட்ல ஏறுறா ஹரி, போட்டோ ஃப்ரண்ட்ல எடு. தம்பி ஹரி போட்டோ எடுறா, ஏத்துற மாதிரி போட்டோ.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க பசங்களா. நீங்க கொடுக்க விடாதீங்க.
இருக்கிறது ப்ரொடக்ஷன் நம்பர் டூ அப்படிங்கிற படத்தோட பட பூஜை. இடம் எங்கே அப்படின்னாக்கா தஞ்சாவூர் வல்லம் ஏகவுரி அம்மன் கோவில். டைரக்டர் வந்து நம்ம தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளிக்காரர் தான், தினேஷ் தினேஷ் கலைச்சவன். அவர் தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி அந்த ஊரை சேர்ந்தவர். கொஞ்சம் சைலண்ட் சார் ப்ளீஸ்.
போதும் போதும் விடு, போதுங்க. அப்பா, அப்படியே அண்ணன் ஏய், போட்டோ எடுங்க. ஏய், இங்கிட்டு வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா. அறிவு என்ன ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணு. நீங்க அம்மாட்ட கொஞ்சம் அம்மா அம்மா அண்ணா, எடுக்காதீங்க, அப்படியே எடுங்க. தம்பி கொஞ்சம் அம்மா அம்மா இங்கிட்டு வந்து மனாஸ் வா, பிரவீன் வா. தம்பி வாங்க.
சார் போட்டிங்க பாருங்க சார். சார் அப்படியே கொஞ்சம் கை வச்சுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Okay sir, okay sir, okay sir, okay.
ஆ, சாகு, அப்படியே சாகு, சாகு போட்டுங்க. இல்ல, சார், சாகு போடு. மாலை போடுறேன், ரமேஷ் அண்ணா. மாலை போடுற மாதிரி அண்ணா, வாங்க, அண்ணா, இவ்வளவு தானே. இங்க போடா, ரமேஷ். போத்தி விடுங்க. மியூசிக் டைரக்டர் ஏ இங்க இருக்கும். இங்க, இங்க, இங்க. இங்க இருக்காரு, இங்க.
தம்பி எப்படியா இருக்காரு?
ஏய், போ, போடா, ரமேஷ், போடா. ஏய், போடு. பாபுண்ணே. அண்ணா, வாங்க, வாங்க. எங்க வரீங்க? அண்ணா, வாங்க. ஏய், அறிவு, அறிவு.
இல்ல லைவ் கிடையாது, கட் ஷாட் தான், கட் ஷாட் தான்.
ஏய், ஒன் டீம் பிரி பின்னாடி போங்கடா, பின்னாடி போங்க. அண்ணா, அப்படியே கொஞ்சம் பாருங்க. ஏய், அவன் சால் விடு. டேய், மனாஸ். ஏய், இங்க பாருடா.
பகுதி பகுதி அப்பா பகுதி ரொம்ப ஹரி ஹரி என்ன
அப்படியே பாருங்க, அவ்வளவுதான்.
அப்படியே குரூப் அரேஞ்ச் பண்ணு போறேன். கொஞ்சம் முன்னாடி
பாரு, திரும்பிங்க, எப்படி திரும்பிங்க?
ஏய் விளக்கு எடுத்து முன்னாடி வைங்க பேச. ஆமா அப்பா ஆமா
இது வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஜீரோ டூ படத்தோட எடுத்து முடிச்சோன்னு சொல்லுங்க, ஒரு க்ளோஸ் போய்க்கிறேன்.
ஆ ஓகே ஓகே. இதை இதை மென்ஷன் பண்ணி காட்டுங்க.
ஆ மென்ஷன் பண்ணிட்டேன். அப்படியே அப்படியே டைரக்டருக்கு சால்வை போடப்படுகிறது.
வாங்க. ஹலோ, எங்க இருக்கீங்க?
எடுத்துட்டீங்களா? நான் ஒரு உள்ள போயிட்டு வந்துட்டுமா? ஆ முடிங்க, முடிச்சிட்டு சொல்லுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க, நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன். அப்படியே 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 வைங்க சார்.
உட்காரு வா.
ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியான ஆள்றா. அறிவே பிரேம் போட்டோ எப்படி உட்கார்ந்து சொல்ல மாட்டேங்க.
இங்கிட்டு கொஞ்சம் பேர் வாங்க. இங்கிட்டு யாருமே இல்ல பாருங்க.
இந்த வட்டேன், இந்த வட்டேன், வட்டேன், பேக்கில் வட்டேன், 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 வந்துட்டேன், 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 வந்துட்டேன். விட்டது.
ஸ்கிரிப்ட் பேப்பர் இருக்கா?
ஆனா உள்ள வச்சு பேச.
ஏதாவது ஒண்ணு எடுங்க.
பேக் பேக் பேக்
இப்ப தெரியுதா?
வந்துடுவேன், வந்துடுவேன், வந்துடுவேன்.
சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது குரூப் ஃபோட்டோ. இந்த படத்தோட குரூப் ஃபோட்டோ. இவங்களோட முத படம் வந்து ரட்சதன் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு படம் அது டைரக்டருக்கு. இது ரெண்டாவது படம் இப்போ வந்து
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம். இது எங்கள் மருதம் ப்ரொடக்ஷனோட இரண்டாவது தயாரிப்பு. இப்போ லாஸ்ட் வருஷம் வந்து ராக்கதன் ஒரு மூவி பண்ணோம். அது தேட்டரிக்கலில் ஜூலை ரிலீஸ் ஆனுச்சு. இப்போது அது எங்கள் நிறுவனம் வந்து ரெண்டாவது படம் தயார் தயாரிக்கிறோம். பேர் என்ன பேர் வக்கீல படத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைட்டில் யோசிச்சு வச்சுருக்கோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பர்பஸில் இருக்கறனால இப்போ ப்ரொடக்ஷன் நம்பர் டூன்னு போட்டு பூஜையாக போட்டிருக்கோம். இன்றைக்கி நெக்ஸ்ட் மந்த்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் யோகி பாபு சாரு, அப்புறம் வரலட்சுமி மேம், அப்புறம் வந்து ராம், அதாவது விக்னேஷ் பாஸ்கர் போன படத்தையும் நடிச்சிருந்தாங்க. இவங்களாம் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் மனாஸ் பாபு, கலை இயக்குனர் அவர் தினேஷ் அவர், மியூசிக் டைரக்டர் ஏபிகே பிரவீன் சொல்லிட்டு போன படம் குழு அப்படியே இணை இணைந்து பண்ணுறோம். நாங்கள் பேசிக்கலி ஃபிலிம் இன்ஸ்டியூட் அதுலேருந்து வந்தவங்க தான். ஸோ டி குருவாக பண்ணோம். போன படம் ஒரு ரெண்டு கோடி இதில் பண்ணோம். இப்போது இந்த படம் வந்து ஒரு அஞ்சு கோடி பட்ஜெட்டில் பண்ணுறோம். ஸோ அதான் உங்கள் சப்போர்ட் எப்பயுமே தரணும். ஸோ எங்கள் எங்கள் சொந்த ஊர் தஞ்சாவூர். ஸோ சென்டிமெண்ட்டாக கோயிலில் பூஜை போடணும். தஞ்சாவூர் ஏகவுரி அம்மன் கோயிலில் போடணும். போன படத்துக்கு வேண்டியிருந்தோம். படம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா அடுத்த படம் இங்கே பூஜை போடுறதா சரி வேண்டுதலுக்காக நான் இங்கே பூஜை போட்டிருக்கோம். அடுத்தது அஃபிஷியல் கமர்ஷியல் பூஜை வந்து சென்னையில் பிரசாத் லேபில் பிளான் பண்ணியிருக்கோம் கம்மிங் மந்த்து. ஸோ உங்களோட ஆதரவை எங்கள் டீமுக்கும் எங்களுக்கு தர மாதிரி.
படத்தோட கரு வந்து எதை மையமாக வச்சிருக்கு?
படம் வந்து ஒரு ஜங்கிள் த்ரில்லர். ஊட்டி தாண்டி கூடலூரில் தான் ஷூட்டிங் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குள்ளே உள்ள ஒரு க குரங்கணின்னு ஒரு கிராமம் மையமாக வச்சு படம் இயங்குது. சொல்லப்போனால் இப்போ படங்கள் வந்து சிலைகள் சிலைகளை வச்சு நிறையா படங்கள் வந்துச்சு. சரி, தஞ்சாவூரில் எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது, ஒரு சிலை ஒரு ஸ்பெஷல். ஸோ அது ரிவீல் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து க கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்கு பதிலாக இருக்கும். ரெண்டாவது, கடவுளை நம்புறவங்களுக்கு கடவுள் என்ன பண்ணுச்சு, இப்போ க கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கடவுள் என்ன பண்ணுது, ஸோ கடவுள் யார் அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் இப்போ இருக்க நடைமுறை போக்குக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து மலைவாழ் மக்கள், கடவுளை வழிபடுற மலைவாழ் மக்கள், ஸோ அவங்க உள்ள ஒரு கடவுள் அப்படி வச்சு படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு கமர்ஷியல் ட்ராமாவாக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, என்ஜாய்மெண்ட்டாக சாங்ஸு ஃபைட்ஸு அப்படின்னு நல்ல ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் படமாக இருக்கும். இது எல்லா ஃபேமிலிஸ்லாம் வந்து பார்த்து சந்தோஷப்படுற. இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு கர்நாடகாவில் வந்து ஒரு காந்தாரான்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி மலையாளத்தில் ஒரு படம் வந்துருச்சு, தமிழில் ஒரு படம் வந்து வரும், ஆயிரத்தி இருபதுலாம் வந்திருக்காது. இருந்தாலும் இது கடவுள் ரிலேட்டடாக வச்சு இப்போ பிளான் பண்ண படம் இது. ஸோ இது படம் வந்ததுக்கப்புறம் படம் பார்த்துட்டு மக்கள் ஆகிய நீங்கள் தான் சொல்லணும் அது படம் எப்படி இருக்குது.
வணக்கம், என்னோட பேர் மனாஸ் பாபு. நான் வந்து இந்த ப்ரொடக்ஷன் நம்பர் டூ மருதம் ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷன் நம்பர் டூ வந்து நான் கேமராமேனாக இருக்கேன். ஃபஸ்ட்டு படம் வந்து தினேஷ் கலைச்செல்வன் டைரக்ஷன்ஸில் ராக்கதுன்னு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட கேமராமேனும் கூட. இப்போ அடுத்த முடிச்சுட்டு செகண்ட் ப்ராஜெக்ட் நாங்கள் இந்த மருதம் ப்ரொடக்ஷன்லேயே பண்ணுறோம். இந்த படத்தை பற்றி பேசணுன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜங்கிள் த்ரில்லர் ஸ்டோரி. இந்த ஸ்டோரி வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஷார்ட்ஸ், காம்ப்ளிகேட்டடான சீன்ஸ் உள்ள இன்வால்மெண்ட் இருக்குது. இந்த வாட்டி நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த கேமரா டெக்னிக்ஸும் சரி, ஷூட்டிங் மெத்தட்ஸும் சரி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் பிளான் பண்ண மாதிரி அச்சீவ் பண்ணுவோம். மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு two months three two three மந்த்ஸ்க்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் மந்த்க்குள்ளே ரிலீஸ்க்கு பார்க்கலாம். ஒரு பெரிய ஒரு பெரிய சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரியாக இருக்கும்னு நம்புகிறேன்.
Ready sir.
வணக்கம், மியூசிக் டைரக்டர் பிரவீன்குமார். நான் மகாசேனான்னு ஒரு படம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ராக்கதன் ஒரு படம் பண்ண தினேஷ் கலைச்செல்வன் அவர் தான் டேரக்ட் பண்ணார். இது அவரோட ரெண்டாவது படம். அதுக்கு நான் தான் மியூசிக் டேரக்டர். இப்போ இந்த படத்துக்கு நான் தான் மியூசிக் டேரக்டர். இந்த படம் எப்படின்னா ஒரு மலைவாழ் மக்களுக்கும் ஒரு காலேஜ் டூர் போகிறவங்க சம்மந்தமான ஒரு கான்செப்ட் நல்லா வந்திருக்கு படம். பாட்டு ஒரு மூணு சாங் இருக்குது, நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன்.
ஹாய், என் பேர் இலக்கியா. நான் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருக்கேன். இப்போ இந்த படம் பண்ண போகிற டேரக்டர் தான் வந்து இதுக்கு முன்னாடி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ராக்கதன்ற மூவி. அந்த மூவி டேரக்டர் தான் வந்து தினேஷ் கலைச்செல்வன். அவங்க தான் வந்து செகண்ட் மூவி வந்து ப்ரொடக்ஷன் டூ அப்படின்னு எடுக்க போகிறாங்க. இந்த மூவி ஒரு ஒரு ஃபுல் ஃபுல் பேக்கேஜாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுலேயும் வந்து நான் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மூவிக்கு. Thank you.
வேற என்ன சொல்றது?
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்னென்ன படம் பண்ணிருக்கீங்க?
இதுக்கு முன் நான் இன்னும் ரிலீஸ் ஆகல, ரெண்டு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ராக்கதன் அண்ட் மிரியம்மா அப்படின்ற மூவி மட்டும் ரிலீஸ் ஆயிருக்கு.
உங்க நேட்டிவ் பிளேஸ் திருச்சி, சென்னையில இருக்கீங்க.
நான் நேட்டிவ் எஸ்
இப்ப இவங்க படம் ராக், இதுக்கு முன்னாடி வந்து ராக் ராக்கதான்னு ஒரு படம் அதுல பண்ணிருக்கீங்களா?
ராக்கதன். ஆமா, அதுலயும் பண்ணிருக்கேன்.
இப்ப இந்த மூவில பண்றீங்க, என்னவா பண்றீங்க?
ஆ ஆமா, இதுல ஒரு சித்ரான்ற ஒரு கேரக்டர் பண்ணேன்.
கேரக்டரா பண்றீங்க. ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you so much.
அதே மாதிரி
Thanjai Murali YouTube viewers, இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பா பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம், என் நேம் வந்து விக்னேஷ் பாஸ்கர். என்னோட நேட்டிவ் வந்து காரைக்கால். ஆக்சுவலாக நான் வந்து இதுக்கு முன்னாடி ராக்கதன்னு சொல்லிட்டு ஒரு மூவி ஒன்று பண்ணேன். அந்த மூவியில் வந்து மாடலிங் சம்மந்தப்பட்ட மூவி அது. அந்த மூவியில் வந்து நான் ஒரு மாடலிங் பாயாக ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். அதில் வந்து Vamsi Krishnan sir, Riyazkhan sir, Gayathri Rema, so இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. நிழல்கள் ரவி சார், ஆல்ஃப்ரட் ஜோசப் எல்லாருமே அந்த மூவியில் நடித்தாங்க. ஸோ ஜூலை டுவெண்ட்டி ஃபஸ்ட் அந்த மூவி வந்து லாஸ்ட் இயர் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. நெக்ஸ்ட் ஓடிடிலேருந்து ஜி ஃபைவ்லையும் ஜியோ சினிமாஸ்லேயும் அந்த மூவி வந்து பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து ஓடிடிலையும் கண்டிப்பாக அந்த மூவி ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக எல்லாருமே ஓடிடிலேயும் அந்த மூவி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் மூவி வந்து ப்ரொடக்ஷன் நம்பர் டூவில் செகண்ட் மூவி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு ஜங்கிள் த்ரில்லர் கான்செப்ட்டு. இதில் வந்து காட்டுவாசிகள், மலைவாழ் மக்கள் இந்த ரோல் வந்து நிறையா இருக்குது. ப்ளஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட் ரோலும் இருக்குது. நான் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ரோலாக இந்த மூவியில் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு முடிச்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஷூட்டிங் தான். ஸோ ஆர்டிஸ்ட் எல்லாமே கமிட் பண்ணியாச்சு. மெயின் ஹீரோ மட்டும் இன்னும் கமிட் பண்ணலை, அதுக்கான வேலை தான் போயிட்டுருக்கு. மெயின் ஹீரோ கமிட் பண்ண உடனே ஷூட்டிங் ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஸோ இந்த மாதத்துக்குள்ளே மெயின் ஹீரோ கமிட் பண்ணிடுவோம். நான் வந்து இந்த மூவிலையும் செகண்ட் லீடு, செகண்ட் ஹீரோவாக பண்ணுறேன். Thank you.
அவர் சொன்னார்ல, இல்ல இல்ல இப்பதான் சொன்னா, நம்ம நம்ம வந்து
எல்லாம் வயிறு முட்டை சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு தான் தூக்கத்துல பேசணும். சாப்பிடறதுக்கு முன்னாடி தெம்பா பேசணும். என்னது என்னது மெல்லாம் போடுவாங்க சொல்லுவாங்க. சரியா? எல்லாருக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இவ்வளவு தூரம் வந்து ரொம்ப ஊர்ல இருந்து, சென்னையில இருந்து, திருச்சியில இருந்து, தஞ்சாவூர்ல இருந்து, கும்பகோணம், தமிழ்நாட்டுல பல பல ஊர்கள்ல இருந்து எல்லாரும், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, ஆஹ் கேரளால நீங்க அரபிக் கண்ட்ரி இல்ல, துபாய், எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருக்கீங்க. படப்பூஜைக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. பார்ட் ஆஃப் the Marutham டீம்டா நானும் ஒன் ஆஃப் the person இல்ல, அதனால ஸோ முன்னாடி இருந்தவங்களுக்குலாம் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ரிலீஸ் டைம்ல வந்து கஷ்டப்பட்டோம், ஷூட் டைம்லயும் வந்து எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு தெரியும். அதே மாதிரி புதுசா வந்தவங்களுக்கும் அஸ் அ சீனியரா என்ன சொல்றேன்னா, நம்ம நம்ம டீம் இது வந்து ஒன்னா எல்லாருமே ஒரு டீமா வந்து ஒரு ஒரு ஜாலியா, இப்போ நீங்க காலேஜ் மாதிரி தான், காலேஜ் மாதிரி ஜாலியா இருக்கும். ஒரு ஐவி போற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஜாலியா ஷூட் பண்ணலாம். At the at the same time வந்து கொஞ்சம் சீரியஸாகவும் இருக்கணும். அன்னையெல்லாம் திட்டா திட்டு வாங்கிக்கலாம், நானும் நாங்கள் திட்டு வாங்கிக்குவோம், அதே மாதிரி நீங்களும் இடையில வாங்கிக்குவோம், சரிங்களா? ஸோ இதுதான்
நான் வரிசையா அப்படி எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அது சைலன்ஸ். ராஜாண்ணனுக்கு நன்றி, பிரபானனுக்கு நன்றி, இவருக்கு நன்றி, லூர்தனுக்கு நன்றி, மாமாவுக்கு நன்றி, கருமாவுக்கு நன்றி, மாமாவுக்கு நன்றி, சிவானனுக்கு நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. அப்பா வந்திருக்காங்க, அப்பா எல்லாத்துக்கும் நன்றி. ஆக்சுவலி வந்து போன படம் பூஜை வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டோம்.
இதை கொஞ்சம் சுற்றி விட்டுருங்க.
ஆனால் முடிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிச்சு இருபத்தி ரெண்டு தான் ரிலீஸே பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ நான் பெங்களூர், சென்னை, அப்புறம் திருச்சி, அது இதில் திருநெல்வேலி, பொள்ளாச்சி, அது எல்லாத்துக்கும் நம்ம படத்தோட பேரை போட்டு பூஜை போடணும்னா அது கமர்ஷியலாக நம்ம வந்து ஒரு பிரசாத் லேப்லேயோ இல்லை வந்து சென்னையில் இது மாதிரி திருச்சியில் இது மாதிரி ஒரு இடத்துல தான் இப்போ பெரிய இடத்துல பெரிய ஒரு ஹீரோஸ் வச்சு போட்டு நம்ம கொடுக்கணும். படத்தோட பேர் மகா சேனா. அது நமக்கு கிடைச்சிருச்சு டைட்டில். அதுக்கு தமிழ்ல வந்து மகா சேனைகள்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து மகா சேனைகள்னு சொல்லுவாங்க. டேய் தெலுங்கு, ஹிந்தி எல்லாத்துலேயும் அது மீனிங் ஒன்று தான். அவங்க சுற்றி உள்ள ஆளுங்க அப்படி பண்ற படம் கிடையாது இந்த படம். இந்த டீம் உண்மையாகவே இந்த டீம் ஒர்க்கான படம். எப்படின்னா ஒரு காலேஜ் காலேஜ் டீம், அதுக்கு என்ன அதான் ரெட் டீமு, ப்ளூ டீமு, வேற டீமு, பிளாக் டீமு, வேற டீமு, பிளாக்லாம் இல்லையாண்டா. வசன் சொல்லுவாங்க. ப்ளூ டீம், பிளாக் டீம் எடுக்க போற படம் உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாள் பிளான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இது வரையும் யோகி பாபு சார்ட்ட கால் ஷீட் வாங்கியிருக்கோம், சரியா? வரலட்சுமி சரத்குமார் மேம் கால் ஷீட் வாங்கியிருக்கோம், சரியா? அப்புறம் வந்து முனிஷ்காந்த் கால் ஷீட் வாங்கியிருக்கோம். ஒரு பத்து கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. ஜான் விஜய்னு ஒரு ஆர்டிஸ்ட் கால் ஷீட் வாங்கியிருக்கோம். சரியா? போன படம் நம்ம ஆர்டிஸ்ட்லாம் பெருசாக யாரும் இல்லை, நம்ம உள்ள ஆளுங்க, அது இல்லாமல் கொஞ்சம் ரியாஸ் கானு அந்த விஷயங்கள்லாம் வச்சு பண்ணோம் ஒரு அளவு. இப்போ இந்த படம் வந்து ஒரு வெல் பட்ஜெட்டட் படம். நம்ம பத்து கோடி ரூபா மதிப்புள்ள படத்தை நம்ம டீமாக சேர்ந்து அதை நம்ம முடிக்க போவோம். அதுக்காக தான் எல்லாமே டீமாக ஆர்கனைஸ் பண்ணி இருக்கோம். சரியா? இப்போ நான் இதில் வந்து முக்கியமான ஆளுங்க, இதை நான் வந்து ஆக்சுவலி வந்து இதுக்காக சொல்ல பூஜைக்காக உண்மையாகவே இந்த அளவு வளர்ந்து நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு அட்லீஸ்ட் டேரக்டர்னு ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுக்கு ஒரு முக்கியமான நபர்களை நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டே இருப்பேன். இதை நீங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஏழு வருஷம் முன்னாடி எனக்கு பழக்கமான மனாஸ் பாபு. ஏன்னா நான் வந்து
வர சொல்லிருக்கு வர சொல்லிருக்கேன்.
ஆக்சுவலாக இடையில கிளம்புவாங்க. இவர் இவர் வந்து எனக்கு சின்ன பையன் தெரியும். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா முதல் அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்த ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அது முக்கியமான ஒரு நாலு பேர் அதில் ஃபர்ஸ்ட் வாங்கி கூப்பிட்டு ஒன்று மார்க் வாடா நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் வேலை ஏதாவது வேலை இருந்தா இருந்து சொல்ல முதல்ல ஹரிசியான ஒரு பையன் அவன்லாம் வரல. பையன் இவங்கெல்லாம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக தெரியும். அப்புறம் பாபு கிறிஸ்டியன் எங்க இருக்கு சரியா? எனக்கு இவங்க தான் ஒரு ஃபைவ் அஞ்சு வருஷமா என் கூட தான் இருக்காங்க. எங்க அவங்க அவங்க கஷ்டம் பாவம். லியோவும் லாஸ்டா வந்து சேர்ந்தாங்க. எங்க இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் லாஸ்டா தான் வந்து ஆனா இவங்க தான் ஆனா இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் இவங்க ஒரு நாலு வரையும் சரியா?
ராபர்ட் லியோ.
ரெண்டாவது என் படத்துல ஒரு முக்கியமான ஆளை நான் ஓகே அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சுல ஒரு ஷாப்பிங் பண்ணேங்க துபாயில. துபாயில அது வேலை எங்கள் அம்மா அனுப்பிட்டாங்க. அங்கே பண்ணும்போது எங்கள் வீட்டுக்கெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட என் தம்பி தான் அவர் ஏபிகே பிரதீப். அதனால அவன் வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கஷ்டப்பட்ட பையன். அது பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லைன்னா அதாவது ராஜா நான் சும்மா சொல்லக்கூடாது. எவ்வளோ எவ்வளோ அடுத்த இவங்க வந்து கேமரா டிபார்ட்மெண்ட், அடுத்த சினிமாட்டோகிராஃபர்ஸ் இவங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு கூட என்னைக்கு டிக்கெட் போடல, ஆறாம் தேதி நம்ம டிக்கெட் போடணும். நிறைய பழக்கம் கிடைச்சிச்சு. ஸோ அவன் எனக்கு வளர்க்க நிறைய வளர்த்து அபுதாபிலேருந்து வந்திருக்காரு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. சரியா? புதுசாக வந்திருக்க அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப நன்றி. அதாவது சினிமா ஆம்பிஷனுக்காக பாப்பா தம்பிட்ட எல்லாத்தையும் என் கடையெல்லாம் நீ வச்சுக்கோ, நான் சினிமாவில் தான் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன்னு கடையை அப்புறம் அவர் தம்பி நல்லா எழுதி கொடுத்துட்டு அவர் வந்து பாவம் சினிமா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. போன படம் பண்ணாரு. நல்லா நல்லா வந்து நல்லா இருப்பான், ஃப்ரேம்ல நல்லா இருப்பான். அவளுக்கும் நிறைய கற்று பையன் பாக்கியராஜ் அரியலூர் பையன். பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை இந்த பொண்ணு நல்ல மீன் நல்ல மீன். முகேஷ் கோயம்புத்தூர். தங்கம் தங்கம் திருவாரூர். ஆப்பிரிக்கா.
இவங்க சென்னையில வந்து ஒரு ப்ரமோஷன் மாதிரி ஆர்டிஸ்டுக்கெல்லாம் பண்ணுவாங்க, நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது திருச்சியில ஒரு நல்ல ஒரு காமெடி ஆர்டிஸ்டாகவும் நல்ல ஒரு குணச்சித்திர ஆர்டிஸ்டாகவும் வரணும்னு வேண்டிக்கிறேன்.